வணக்கம். நாம் வந்து இப்போ என்னடா ட்ரெயினை காட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஓரியன்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது கேஸ் வந்து ஃபைலிங் ஓரியன்டாக அந்த மாதிரி கன்சூமர் கம்ப்ளைண்ட் ஓரியன்டாக கொடுக்க போகிறோம். இந்த ரயில் பெட்டி என்ன அப்படின்னா காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கக்கூடிய காரைக்குடி பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் இதுதான் வந்து இந்த ட்ரெயின். இதில் தான் இந்த ஃபால்ட்டு. என்ன ஃபால்ட் அப்படிங்கிறத காட்ட போகிறேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மதுரை மற்றும் காரைக்குடிக்கு மட்டுமே வந்து இது பயணிக்குது. போயிட்டு வரும்போது மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு பேர், குறைந்தது ஐநூறு பேர் நபராவது இந்த இதில் வந்து பயணிப்பாங்க. அப்படி இந்த சூழ்நிலையில் இந்த லாக் வந்து இல்லாமல் இருக்குது. இது எப்போ உடஞ்சது என்னங்கிறது தெரியல. எத்தனை பேர் இதுவரை பயணித்தாங்க, இந்த இடருக்கு வந்து ஆளானாங்க அப்படிங்கிறது தெரியல. இதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் வந்து அடுத்த கட்ட வீடியோ. இதை வந்து உடனடியாக தீர்வு காணணும். மத்திய அரசு தான் வந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க. கூடிய விரைவில் அதை தீர்வு காணுவாங்க அப்படின்றது நினைக்கிறேன். டிடிஆர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், போலீஸ்காரவங்ககிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஷன் லாக் பண்ணிட்டீங்க. ஒரு ஐநூறு அறநூறு பேர் பயணிக்கக்கூடிய இந்த அன்ரிசர்வ்டு கோச்சில் குறைஞ்சது வந்து நூறு சீட் வந்து நூற்றி ஆமாம் நூறு சீட் இந்த இருக்குது. நூறு சீட் பயணிக்கக்கூடிய இதில் ஒரு ரெஸ்ட் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா லாக் இல்லை, லாக் உடஞ்சிருக்கு. இதை வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கு. பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் காலையில் அஞ்சரை மணிக்கு வந்து காரைக்குடிலேருந்து கிளம்புது. அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அந்த ட்ரெயினில் தான் வந்து இந்த ஃபால்ட். பெட்டி எண் L W S one eight one three four two அப்படிங்கிற இந்த கோச்சில், அன்ரிசர்வ்டு கோச்சில் தான் வந்து இந்த ஃபால்ட் இருக்குது. நம்பர் மூணு இதில் வந்து ஃபால்ட்டு, லாக் வந்து ஒர்க் ஆகலை. பார்ப்போம் தீர்வு காண்றாங்களா அப்படிங்கிற.